கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபம் ஏற்றியவுடன் அதற்கு முன்பாகவே நம் இல்லங்களில் ஆங்காங்கே தீபம் ஏற்றி வைத்து அந்த அண்ணாமலையாரை பிரார்த்திப்போம். இதை மந்திரத்துடன் சொன்னால், பிரார்த்தித்து கொண்டால் இன்னும் முழுமையாக பலன் கிடைக்கும் என்பது பெரியோர்கள் வாக்கு. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா சத்ரு புத்தி விநாசனாய ஜீபதோதிர் நமோஸ்துதே என்பதாக அந்த தீபத்தை ஏற்றிவிட்டு அதை பார்த்து நமஸ்கரித்து கொள்வோம். நமக்கு மங்களங்கள் உண்டாக வேண்டும், ஆரோக்கியம் தனம் அனைத்தும் கிடைக்க வேண்டும், சத்ருவினால் ஏற்படக்கூடிய அந்த தீமைகள் விலக வேண்டும். தீப ஜோதியே உன்னை நமஸ்கரிக்கின்றேன் என்பதாக இந்த மந்திரத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு வழிபடுவோம்.